ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் எள்ளு துவையல் என்ன எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. நிறைய மருத்துவ குணம் இருக்குதுங்க. சனிக்கிழமை நாட்கள் வந்து எள்ளு சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. சனீஸ்வரனுக்கு வந்து சனி சனிக்கிழமை வந்து சனி கிரகத்துக்கு வந்து உகந்த நாளுங்க. அன்னைக்கு வந்து எள்ளு சாப்பிட்றது நிறைய பயன்களை தருங்க. நம்ம இப்போ எள்ளு துவையலுக்கு என்னென்ன போட்டு எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாம் தொடர்ந்து பாருங்கள். இப்போ நான் கடாய் வச்சு கடாய் காஞ்சதும் எள்ளு வந்து சேர்த்துக்கிறேங்க. எள்ளு சேர்ந்து வறுத்துக்கலாங்க. நம்ம நல்லா படப்படன்னு பொரிஞ்சு வர அளவுக்கு சிம்மில் வச்சு ஓரளவுக்கு தீயாமல் வறுக்கணுங்க. பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா படப்படன்னு வெடித்து பொரிஞ்சு வர்ற அளவுக்கு வறுத்து எடுத்துட்டேங்க. அந்த எள்ளு வந்து நல்லா உப்பி நம்ம இப்படி எடுத்து நசுக்கணும்னா இப்படி தனியாக இதாகிக்கிற அளவுக்கு வறுத்துக்கணுங்க. உடஞ்சி நல்லா ப இதாகணுங்க, நைஸாக நச நசிஞ்சு வரணுங்க. அந்தளவுக்கு வறுத்து எடுத்துட்டேங்க. நான் ஒரு மூணு ஸ்பூன் எள்ளு வறுத்து வச்சுக்கிறேங்க. அடுத்து என்ன வறுக்குன்னு பார்க்க. மூணு ஸ்பூன் எள்ளு போட்டதுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்திக்கிறேங்க. இதையும் நல்லா நம்ம மொறு மொறுன்னு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுக்கணுங்க. இதைய எள்ளு சட்னி டேஸ்ட் வர்றதுக்கு நம்ம வறுத்தெடுக்கிற பக்குவம் தாங்க கரெக்டாக இருக்குது. கசப்பிடிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக சுவையாக மணமாக இருக்கணும்னா கரெக்டாக பக்குவமாக அதை வறுத்து எடுத்துக்கணுங்க. முதல்ல பாருங்கள், நம்மளுக்கு கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கி வருதுங்க. இப்போ தேங்காய் துருவல் வந்து கடாயில் ஒட்டாமல் பொன்னிறமாக வதங்கி வருதுங்க. இப்போ இது கூட இந்த அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்திக்கிறேங்க, ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு. எள்ளு வந்து ரொம்ப உடல் உடலுக்கு வந்து ரொம்ப பலத்தை கொடுக்குங்க. அனீமியா இருக்கிறவங்கெல்லாம் சேர்த்திக்கிட்டா நல்லா ரத்த சோகையெல்லாம் கட்டுப்படுத்துங்க. பாருங்கள், தேங்காய் வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா பொன்னிறமாக நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை எடுத்து தட்டில் கொட்டிக்கலாங்க. கொட்டிட்டு அடுத்து அடுத்து நான் கடாயில் ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேங்க. எண்ணெய் விட்டுட்டு சின்ன ஸ்பூனில் இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்தம் பருப்பு சேர்த்திக்கிறேங்க. அதே அளவுக்கு கடலப்பருப்பு சேர்த்திக்கிறேங்க. இதையும் நம்ம தீயாமல் ட்ரையாக நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வறுத்துக்கலாங்க.
பாருங்கள், பொன்னிறமாக வறுத்துட்டேங்க. பொன்னிறமாக கொஞ்சம் வந்த முன்னாடி நான் ஒரு ஆறு ஏழு மிளகு எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. மல்லி ஒரு கால் கால் ஸ்பூன் எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் சேர்த்திக்கிறேங்க. சேர்த்திட்டு வரமிளகாய் வந்து ஒரு நாலு அஞ்சு மிளகாய், நான் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகாய் எடுத்துருக்குறேங்க, அதையும் சேர்த்தி வதக்கிறேங்க. ஒரு சின்ன துண்டு புளிங்க, அதையும் சேர்த்தி வதக்கிறேங்க. அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சூட்லேயே தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. நான் உப்பு சேர்த்தி அதையும் ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கிறேங்க. பாருங்கள், சூடு ஆறுனதையே எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நம்ம கொட்டிக்கலாங்க. தேங்காயும் சூடு ஆறிடுச்சுங்க, அதையும் எடுத்து போட்டுக்கலாங்க. நம்ம போட்டுட்டு முதல்ல இதைய கொஞ்சம் ட்ரையாக அடிச்சுக்கலாங்க. நம்ம பாருங்கள், அப்படி ட்ரையாக ஒன்றுக்கு ரெண்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா எள்ளு சேர்த்துக்கலாங்க. முதல்லையே எள்ளு சேர்த்தா ஒரு மாதிரி டேஸ்ட் வராதுங்க. இந்த மாதிரி ஒரு அடி அடித்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் திரும்ப எள்ளு சேர்த்து தேவையான அளவு சே தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வரேங்க நான். பாருங்கள், சட்னி அரைச்சிட்டு நான் தாளித்து கடுகு உளுந்தம் பருப்பு கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளித்து எட்டு வந்துக்கிறேங்க. அதையும் கூட சேர்த்திக்கிறேங்க. இந்த மாதிரி செஞ்சு வளரிளம் பெண்களுக்கெல்லாம் கொடுத்தா உடம்புக்கு எலும்புக்கு நல்லா பலங்க. உடம்புக்கு இளைச்சி போய் வெய் வெயிட்டு கம்மியாக இருக்கிறவங்களுக்கும் வந்து இந்த மாதிரி எள்ளு ச துவையல், எள்ளு மாவு, அப்புறம் எள்ளு இட்லி பொடி, சாதப்பொடி இது மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் அடுத்த பதிவில் எள்ளு மாவு இதெல்லாம் செய்கிறது ஒவ்வொன்றா எப்படின்னு சொல்லி எள்ளு பொடி இதெல்லாம் போடுறேங்க. தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. சுவையான எள்ளு துவையல் நம்மளுக்கு ரெடிங்க.